Hi all, welcome to Akilavlogs. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சாரீ வந்து பார்த்திங்கன்னா ஒரு plain saree, most வாண்டட்ல wanted saree தான். ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்க சாரீ. கலர் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. நல்லா ட்ரெண்டிங்கில் இருக்கிற கலர் தாங்க இது. செம்மையாக இருக்குது பாருங்கள். ப்ளவுஸ் வந்து கான்ட்ராஸ்டாக நல்ல நெவி ப்ளூ, அதாவது எலிஃபேண்ட் கலர் அப்படின்னு சொல்லுவாங்க. இது பிளாக் கிடையாது, எலிஃபேண்ட் கலரு அல்லது டார்க் ஆஷ் கலரில் ஒரு மைல்டு ஷைனிங்கில் வருது. கொடி கொடியாக ஃப்ளவர் வந்து இந்த சாரீக்கு மேட்சாகவும் கான்ட்ராஸ்டாகவும் இருக்கிற மாதிரி பீச் கலரில், ஸ்கை ப்ளூ கலரில், பேஸ்டல் மில்கி ஒயிட்டில், இந்த மாதிரி எல்லா கலரும் மிக்சியில் மிக்சிங்கில் இந்த ப்ளவுஸ் வருது. செம்ம ரிச் லுக்காக இருக்கும். நம்ம இதை வந்து தைச்சி பேட்ச் ஒர்க்கில் இந்த கலரில் நம்ம வச்சு போட்டோம்னா இன்னும் செம்மையாக இருக்கும். சாரீ பாருங்கள், பிளைன் சாரீ. கலர் அப்படி பார்க்கும்போதே எப்படி இருக்குது பாருங்கள். டசல்ஸு நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க, டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. இதில் ஒரு மைல்டாக வந்து ஒரு சில்வர் ஜரி மாதிரி வீவிங்லேயே தான் வருது. இது வீவிங்கில் ஒரு ரெண்டு இன்ச்சு மூணு இன்ச்சுக்கு பார்டர் வருது. செம்ம கலரு. இதில் என்னென்ன கலர்ஸ் இருக்குன்னு பார்க்கலாம். இது ஒரு வகையான க்ரீன். க்ரீனுக்கு கான்ட்ராஸ்டாக பார்த்தீங்கன்னா பாருங்க, கான்ட்ராஸ்டாக வந்து பீச் கலரில் எல்லோ எல்லாம் மிக்சிங்கில் கொடி கொடியாக வந்து டிசைன் கொடுத்துருக்காங்க. இந்த சாரியோட ப்ளவுஸில் வந்து பார்த்தீங்கன்னா உருவமே கிடையாது, அதனால யார் வேணாலும் போட்டுக்கலாம். இதுக்கு நீங்கள் இந்த ப்ளவுஸ் மட்டும்தான் போடணுன்றது இல்லை, போட்டிங்கன்னா ஒரு மாதிரி கான்ட்ராஸ்டாக ரிச் லுக்காக இருக்கும், தூக்கி கொடுக்கும். பட் மைல்டாக நீங்கள் வந்து சில்வர் கலரில் கூட ப்ளவுஸ் வந்து வியர் பண்ணலாம், இந்த சாரீக்கு பண்ணலாம். பட் இதுக்கு வந்து அந்தளவுக்கு சூட் ஆகாது. இதுதான் செமையாக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து ஒரு வெந்தய கலர், ரொம்ப அழகாக இருக்குது. இதில் இந்த கலரா அந்த கலரான்னு சொல்லிட்டு எதையுமே செலக்ட் பண்ணவே முடியல. அதே சேம் கலர் தான், peach colour, yellow colour, elephant colour எல்லாம் மிக்சிங்கில் இது கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த சில்வர் ஜரி அப்படின்னு வந்து சொல்கிறது லைட்டாக அந்த மைல்டாக வந்து அந்த வெந்தய கலர் மிக்சிங்கில் செம்மையாக இருக்குது. ரொம்ப பியூர் சில்வராக இருந்து ஒரு மாதிரி அடிக்கிற மாதிரி இல்லாமல் கண்ணுக்கு ரொம்ப குளிர்ச்சி கொடுக்குற மாதிரி செம்ம ரிச்சாக இருக்குது. ரொம்ப அழகாக இருக்குது இந்த கலரு. எந்த கலருமே நம்ம குறை சொல்ல முடியாது. நெக்ஸ்ட் கலர் பார்த்தீங்கன்னா இது ஒரு மாதிரி பிங்க் அண்ட் லைட் லாவெண்டர், எப்படி வேணா எடுத்துக்கலாம். லைட் லாவெண்டர் எடுத்துக்கலாம். லாவெண்டர்லேயே இன்னும் கொஞ்சம் மைல்டான கலரு. இதுலேயும் வந்து இந்த சில்வர் ஜரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப பிரைட்டாக இல்லை, மைல்டாக சாரீ எந்த அளவுக்கு ரிச் லுக்காக கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் ஒரு டிஃப்ரெண்ட்டான கலரில் இருக்குது. ஹாஃப் ஒயிட்டில், அதாவது சாண்டல் கலரில் இந்த லாவெண்டர் கலர் ப்ளஸ் வந்து ஒரு மைல்ட் கலர் பீகாக் க்ரீன் இந்த மாதிரி எல்லாம் போட்டு கொடி கொடியாக கொடி கொடியாக வந்திருக்கு. உருவம் கிடையாது. இதுக்கும் டசல்ஸ் இருக்கு. சாரீ கலர் வந்து நல்லா டிஃப்ரெண்ட்டாக நல்லா சூப்பராக இருக்கு. ட்ரெண்டிங் கலர் தான் இதுவும்.
நெக்ஸ்ட் வந்து ஆனியன் பிங்க்கு பாருங்க, இதுவும் நல்ல செம்மையா இருக்கு. இது வந்து கொஞ்சம் எலிஃபென்ட் கலர் அப்படின்னு சொல்ல முடியாம லைட்டா ஆஷ் கலர்ல வந்திருக்கு. ஒரு கொஞ்சம் லைட் கலரா வந்திருக்கு. Onion pink colour, peach colour மாதிரி கொஞ்சம் டார்க்கா வந்து கொடி கொடியா, கொடி வந்து மைல்டா தான் இருக்கு. கொடி இதுல வரல. அங்கங்க வந்து லீஃப் கொடுத்து கொத்தா ஃப்ளவர் கொடுத்துருக்காங்க. ஒரு த்ரீ ஃபோர் ஃப்ளவர் மாதிரி கொத்து கொத்தா கொடுத்துருக்காங்க. செம்மையா இருக்கு இதுவும் பாருங்க, செம்ம லுக்கா இருக்கு பாருங்க. டசல்ஸு நல்லா அழகா கொடுத்துருக்காங்க. இந்த சாரீ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா வாட்ஸ்அப் ஸ்க்ரீனில் தெரியல வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்க. சாரியோட ப்ரைஸ் வந்து six sixty rupees, six hundred and sixty rupees. Online வந்து பேமெண்ட் மட்டும்தான், சிஓடி கிடையாது, ஃப்ரீ ஷிப்பிங். உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.